ரெண்டாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அது அனோராக்சியா சொல்ற பிரச்சனை. அனோராக்சியான்னு சொல்லுவாங்க. அனோராக்சியா என்னன்னா தேவையான கலோரியை சாப்பிடுறது இல்லை, தேவையான கலோரி சாப்பிடுறது இல்லை, ஊட்டச்சத்து குறைபாடு. அப்ப தேவையான விட்டமின்ஸ் தேவையான மினரல்ஸ் எல்லாம் கிடைக்காது. அதை பார்த்தா அப்படியே ஒல்லி குச்சி மாதிரி அப்படியே காத்தடிச்சாலும் பறந்து போயிட்டு கொஞ்சம் கூடு லேசா. உதாரணமா ரோட்ல நடந்து போக்கல கொஞ்சம் டிப்பர் போகணும்னு சொல்லுங்களேன், அந்த போற காத்துக்கு அப்படியே அப்படி ஆடு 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 மாறுற மாதிரி அப்படி ஃபீல் ஆகும். அப்படிதான் இருக்கும். சும்மா இப்படி விரலால இப்படி தள்ளி விட்டா போதும். Anorexia nervosa. அது என்னண்டா, நாங்க கொளுத்துருவோம் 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 என்று பயந்து தேவையான நியூட்ரிஷனை கூட எடுத்துக்கொள்றதில்ல. அவங்களுக்கு என்ன நடக்கும் தெரியுமா? கொஞ்ச நாளைக்கு பிறகு முதுகு கூடி இப்படியே. ஏன் ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் புரோட்டீன் தேவை. நீங்க தேவையான புரோட்டீன் எடுத்துக்கொள்ளாட்டி என்ன செய்யும் உடம்பு? உங்களோட போன்ல இருந்து புரோட்டீனை உறிஞ்சி அதை பயன்படுத்த ஆரம்பிக்கும். அதனால போன் என்ன செய்யும்? வளைய ஆரம்பிக்கும். போன் வளையறதுக்கு முக்கியமான காரணம் என்ன? Protein deficiency. ஏன் தேவையான புரோட்டீன் நீங்க எடுக்கிறது? சிலாக்களுக்கு சில வகையான பிரச்சனை வந்தா, உதாரணமா டிப்ரெஷன் வந்துச்சுன்னா டாக்டர்ஸ் என்ன செய்வாங்கன்னா விட்டமின் டியும் சேர்த்து எழுதுவாங்க. என்ன விட்டமின் டிஃபிஷியன்சி ஒரு ஆளோட டிப்ரெஷனை வந்து இன்னும் அதிகப்படுத்தும். தேவையான நியூட்ரிஷன்ஸ் கட்டாயம் சாப்பிடணும். சாப்பாட்டுல வெரி இம்பார்ட்டன்ட். நாங்க குவான்டிட்டி தான் பார்க்கிறோம், எவ்வளவு சாப்பிடுறோம்ன்றது மேட்டர் இல்லை, எவ்வளவு சாப்பிடுறோம்ன்றது மேட்டர் இல்லை. ஒரு கோப்பை சாப்பிடுறோமா அரை கோப்பை சாப்பிடுறோமான்றது மேட்டர் இல்லை, என்ன குவாலிட்டியில சாப்பிடுறோம்ன்றது மேட்டர். தேவையான புரோட்டீன்ஸ் இருக்குதா, தேவையான கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குதா, தேவையான ஃபேட் இருக்குதா, தேவையான மினரல்ஸ் இருக்குதா, தேவையான விட்டமின்ஸ் எல்லாம் இன்க்ளூட் பண்ணி நான் சாப்பிடுறேன்னா அது வெரி இம்பார்ட்டன்ட். நீங்க பாருங்க, வெளிநாட்டவர்கள் சாப்பிடுற சாப்பாடு எப்படி இருக்கும்? ஆ வெளிநாட்டவர்கள் எப்படி சாப்பிடுற? சோறு கொஞ்சம் மிகும், கறி கூடுதலா இருக்கும். நாங்க எப்படி சாப்பிடுறது? உபே ஒன்று விட்டு பார்க்கணுமே நாக்குல. உபே ஒன்று விட்டா சரியா? சோறையும் போடுற, நெய் சோறையும் போடுற, பிரியாணியையும் போடுற, சப்பாத்தியை தூக்கி வைக்கிற, ரைட், அதில் இருக்கிற சிக்கனையும் போடுற, ஃபிஷ்ஷை எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒரு கட்டு கட்டுறோம். இது ஒரு மைண்ட் செட்.
அப்ப சில பிள்ளைங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு. ஊட்டச்சத்து குறைபாடு ஒரு பிள்ளை கிளாஸ் ரூமுக்குள்ள வந்தா அந்த பிள்ளைக்கு கன்சென்ட்ரேட் பண்ணிடலாமா? அந்த பிள்ளையோட ஞாபக சக்தி என்ன நடக்கும்? அந்த பிள்ளை சில நேரம் மயங்கி விழுவாங்க கீழே, சக்தி இருக்காது. கன்சென்ட்ரேட் பண்றதுக்குரிய கன்சென்ட்ரேஷன் பண்ணல அந்த பிள்ளைக்கு, கன்சென்ட்ரேட் பண்ணல அந்த பிள்ளை கஷ்டம், அட்டென்ஷன் கொடுக்க இயலாது, ஒரு ஆக்டிவா ஒரு வேலை செய்ய வைக்க இயலாது, பிள்ளைக்கு ஒரு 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 ஃப்ரீ டைம்ல விளையாட வைக்க இயலாது. ஏன்னா பிள்ளை கஷ்டம், அப்படியே இழுபட்டு கொண்டே புள்ள போகும்.